சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், வெளியாட்கள் வெளியேற உத்தரவு. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. பிரச்சாரம் 8ஆம் தேதி மாலையுடன் முடிகிறது. அன்று மாலை 6 மணி முதல் ஓட்டுப்பதிவு முடியும் வரை தேர்தல் தொடர்பான பொதுக்கூட்டம், ஊர்வலத்தை யாரும் ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ அதில் பங்கேற்கவோ கூடாது என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தொகுதிக்கு தொடர்பு இல்லாத அரசியல் கட்சியினர் உள்ளிட்ட வெளிநபர்கள் அனைவரும் 8ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என கூறியுள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்குள் இருக்கும் அரசு, பொதுத்துறை, தனியார் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கு 10ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை உலுக்கிய சம்பவம், ஆம்ஸ்ட்ராங்கை சாய்த்தது எப்படி? திடுக்கிட வைக்கும் ஸ்கெட்ச். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மொத்த சென்னையையும் உலுக்கி போட்டுள்ளது. தேசிய கட்சியின் மாநில தலைவரையே ஒரு கும்பல் கொலை செய்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகரில் நடந்த இந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அடிப்படையில் ஒரு வக்கீல், தலித் மக்களுக்காக பாடுபடக்கூடியவர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில கட்சியின் தலைவராக தீவிர அரசியலில் ஈடுபட்டார். ஆம்ஸ்ட்ராங் மீதும் 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தன. எப்போதும் அவர் பாதுகாப்பு வளையத்துக்குள் இருப்பார். அவரை சுற்றி நண்பர்களும் ஆதரவாளர்களும் இருப்பார்கள். தனது பாதுகாப்புக்காக உரிமம் பெற்று துப்பாக்கியும் வைத்திருந்தார். அப்படி இருக்க ஆம்ஸ்ட்ராங்கை அந்த கும்பல் எப்படி கொலை செய்தது என்ற தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீடு உள்ளது. பக்கத்தில் கட்சி அலுவலகம் செயல்படுகிறது. அவரது குடும்பம் அயனாவரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அடிக்கடி பெரம்பூர் வீடு, கட்சி ஆபீஸ் செல்வது வழக்கம். நேற்று மாலையிலும் அங்கு சென்றிருந்தார். இரவு 7 மணி அளவில் தனது வீட்டு பக்கத்தில் நண்பர்கள் வீரமணி, பாலாஜி ஆகியோருடன் பேசிக் கொண்டிருந்த போதுதான் இந்த கொலை நடந்தது. அவருடன் இருந்த 2 நண்பர்களையும் அந்த கும்பல் வெட்டியது. வீரமணிக்கு தலை, முதுகில் வெட்டு விழுந்தது. பாலாஜிக்கு காலில் வெட்டு விழுந்தது. பின்னர் அங்கிருந்து அந்த கும்பல் டூவீலரில் தப்பி சென்றது. அவர்கள் தப்பி செல்லும் வீடியோ காட்சி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியது.
ஆம்ஸ்ட்ராங்கை அந்த கும்பல் சில நாட்களாக தீவிரமாக நோட்டம் பார்த்துள்ளது. கொலைக்கு முன்பும் அந்த வீட்டு அருகே நோட்டம் பார்த்தனர். சாதாரண உடையில் போனால் சந்தேகம் வரும் என்று நினைத்த கும்பல் உணவு டெலிவரி செய்யும் ஜொமேட்டோ ஊழியர்களின் யூனிஃபார்மை அணிந்து வந்திருந்தனர். பக்கத்தில் உள்ள ஹோட்டல் அருகே நின்றனர். ஆம்ஸ்ட்ராங்குக்கு யார் மீதும் சந்தேகம் இல்லாததால் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தார். இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரை வெட்டி சாய்த்தது. கழுத்து, முதுகு உள்ளிட்ட இடங்களில் வெட்டுக்காயம்பட்ட ஆம்ஸ்ட்ராங் மருத்துவமனையில் இறந்தார். கொலை நடந்த இடத்தில் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் கூடியதால் பதற்றம் ஏற்பட்டது. அவரது உடல் கொண்டு செல்லப்பட்ட ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலும் ஆதரவாளர்கள் திரண்டனர். அப்போது போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசை கண்டித்தும் அரசை கண்டித்தும் அவர்கள் கோஷம் போட்டனர். திரைப்பட இயக்குநர் ரஞ்சித், தீனா உள்ளிட்டோரும் வந்தனர். ஆம்ஸ்ட்ராங் உடலை பார்த்து ரஞ்சித் அழுதார். இதற்கிடையே முக்கிய நபர்களை போலீசார் கைது செய்தனர். சிலர் சரணடைந்தனர். இதுவரை 8 பேர் சிக்கியுள்ளனர். அதில் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் தம்பியும் ஒருவர்.
மின் கட்டணம் செலுத்த லிங்க் எதையும் தொடாதீங்க. இன்றே கடைசி தேதி. கட்டணம் செலுத்த தவறினால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும். பணம் கட்டுவதற்கு லிங்கை கிளிக் செய்யவும் என்று வரும் SMSஐ நம்பி ஏமாற வேண்டாம் என மின்வாரியம் எச்சரித்துள்ளது. அவரவர் வீடுகளில் கணக்கீட்டாளர் மின் கணக்கீடு செய்து கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்தவுடன் மின் நுகர்வோரின் மொபைல் போன் எண்ணுக்கு கட்டண விவரம் மற்றும் அதற்கான தேதி உள்ளிட்டவை, இதேபோல கட்டணம் செலுத்தியவுடன் அதற்கான SMS வரும். இது தவிர மின்தடை குறித்த விவரம் SMS ஆக அனுப்பப்படுகிறது. ஆனால் குறித்த நேரத்தில் கட்டணம் செலுத்தவும் தவறும் பட்சத்தில் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்ற SMS மின்வாரியம் அனுப்புவது இல்லை. இத்தகைய போலியான SMSஐ நம்பி ஏமாற வேண்டாம் என கேட்டுள்ளது. சிலர் அந்த லிங்கை கிளிக் செய்து வங்கிக் கணக்கு எண், கிரெடிட் கார்டு எண் மற்றும் OTPயை பதிவு செய்து பணத்தை இழக்கின்றனர். மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மின் இணைப்பின் நிலை மற்றும் மின் கட்டண தகவல்களை https:/tangedco.org இணையதளத்தில் சரிபார்க்கலாம். மோசடியாக வரும் எண்களுக்கு பதிலளிக்கவோ அல்லது திரும்ப அழைக்கவோ வேண்டாம் என மின்வாரிய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். எங்கே கோட்டை விட்டோம்? காரணம் தேடும் EPS. Lok Sabha தேர்தலில் தேமுதிக, புதிய தமிழகம், SDPI உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது அதிமுக. போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் அந்த கூட்டணி தோல்வியை சந்தித்தது. 10க்கும் மேற்பட்ட இடங்களில் 3ஆம் இடத்தையும், புதுச்சேரி, கன்னியாகுமரியில் 4ஆம் இடத்திற்கும் சென்றது. இந்நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுடன் தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தவுள்ளார். லோக்சபா தோல்விக்கான காரணம் என்ன என்பது குறித்து நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி கேட்கவுள்ளார்.
வரும் 10ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் தொகுதி வாரியான நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தவுள்ளார். அதற்கான கால அட்டவணையையும் வெளியிட்டுள்ளனர். கூட்டத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டசபை உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் தோல்விக்கான காரணம், அதிமுக ஓட்டுகள் எங்கே சென்றது, வரும் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து ஆலோசனை நடக்கவுள்ளது. இதன் அடிப்படையில் தேர்தலில் உள்ளடி வேலை பார்த்த அதிமுக நிர்வாகிகள் களை எடுக்கப்படுவார்கள் என அதிமுகவினர் தெரிவிக்கின்றனர். தமிழகத்தில் தினமும் 70 லட்சம் மது பாட்டில்கள் விற்பனை. மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்பவர்கள் ஆங்காங்கே பிளாஸ்டிக் மற்றும் மது பாட்டில்களை தூக்கி வீசுவதால் வன உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது. இதை தடுப்பதற்காக மலைப்பகுதிகளில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை கூடுதலாக 10 ரூபாய்க்கு விற்பனை செய்து காலி பாட்டில்களை திரும்ப தரும் பட்சத்தில் 10 ரூபாயை திருப்பி தரும் வகையிலான திட்டத்தை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது திரும்ப பெற்ற மது பாட்டில்களை விற்பனை செய்ததன் வாயிலாக 250 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் கிடைக்க உள்ளதாக மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் தினமும் ஒரு நாளைக்கு 70 லட்சம் மது பாட்டில்கள் வரை விற்கப்படுவதாக டாஸ்மாக் நிர்வாகம் கூறியது. இதனிடையே கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை உட்பட 12 மாவட்டங்களில் 15ஆம் தேதி முதல் காலி மது பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் அமலுக்கு வருகிறது. செப்டம்பர் முதல் மாநிலம் முழுதும் அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தது. சுடுகாட்டில் கள்ளச்சாராயம் பதுக்கல், மாஜி திமுக ஊராட்சி தலைவர் கைது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுக்க தேடுதல் வேட்டை நடக்கிறது. பல இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சாராய ஊரல்கள் அழிக்கப்பட்டது. திருவண்ணாமலையில் கள்ளச்சாராயம் விற்பது குறித்து போலீசுக்கு ரகசிய தகவல் வந்தது. தானிப்பாடி, தண்டராம்பட்டு, மோரணம் உட்பட பல இடங்களில் சோதனை நடந்தது. நாவக்கரையில் சுடுகாடு பகுதியில் 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 கேன்களில் கள்ளச்சாராயம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. சாராயத்தை பதுக்கி வைத்தது யார் என்பது குறித்து விசாரணை நடந்தது. அது திமுக முன்னாள் ஊராட்சித் தலைவர் ராதா சண்முகம் என தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் 2 கேன் கள்ளச்சாராயத்தை பறிமுதல் செய்தனர். தமிழகத்தில் 2 நாட்களுக்கு மழை, வானிலை ஆய்வு மையம் தகவல். மேற்கு திசை காற்றில் வேக மாறுபாடு காணப்படுவதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், புதுச்சேரி, காரைக்காலில் அடுத்த 2 நாட்களுக்கு இடிமின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 11ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 65 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். தெற்கு, மத்திய மற்றும் அதை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 55 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.